தொகுதியில் 200 ஓட்டு, சரி நீங்கள் சொல்ல மாதிரி ஒரு 200 தொகுதி வச்சுக்கோங்களேன், 200 தொகுதியிலையும் 200 ஓட்டு தான் வாங்குவோம் அப்படின்ற மாதிரி அந்த 200 200 200 சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எங்களுக்கெல்லாம் வந்து ஓ 200 ஓட்டு தான் வாங்க போகிறாங்க போல, அதான் அவங்க சொல்லிகிட்டே இருக்காங்க. பார்ப்போம், அவர் தான் சொல்லியிருக்காருல்ல 2026 டிஎம்கே சொன்னால் பிஜேபி கொந்தளிக்குதுன்னு எங்களுக்கு தெரியல. ஒருவேளை எங்கள் விஜய் நான் கரெக்டாக சொல்லிட்டாரு, கபட நாடகம் கூட்டணி அப்படின்னு சொன்னது வந்து இங்கே நிரூபிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அதான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் வந்து மிஸ்டர் அங்கிள் அப்படின்னு சொன்னது வந்து டிஎம்கே. பிஜேபிக்கு என்ன ஆச்சு? பிஜேபி ஏன் கோவப்படணும்? ஃபர்ஸ்ட் அண்ணாமலை எதுக்கு பேசணும்? சரத்குமார் அவர்கள் எதுக்கு பேசணும்?
ரோட் ஷோலாம் போகும்போது என்னை வந்து அங்கே இருக்கக்கூடிய மாணவிகள், குழந்தைகள் எல்லாருமே வந்து அப்பா அப்பா அப்படின்ட்டு தான் கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
சார் அப்பா அப்பானா அப்பா தான் வந்து மதுக்கடையில் போய் உட்காந்து தண்ணி அடிங்கடா அப்படின்னு சொன்னார் இளைஞர்களுக்கு. எல்லாரும் ரசிகர் மன்றமாக இருந்து அப்புறமா வந்து நற்பணி மன்றமாக மாறி மக்கள் இயக்கமாக மாறி இப்போ தமிழக வெற்றி கழகமாக இருக்குது. இது உடனே நேற்று ஆரம்பித்து இன்றைக்கி அவங்க கட்சி அனௌன்ஸ் பண்ணி பண்ணலை. ஒரு 30 வருஷமாக அவங்க மக்களுக்கு என்னென்னலாம் செய்ய முடியுமோ அவங்க சார்பாகவும் அவங்க உள்ளே இருக்க நற்பணி மன்றத்தின் என்ன பரந்தூர் போகிறேன்னாரு, அதுக்கே எவ்வளோ இடையூறு கொடுத்தாங்கன்னு எல்லாருக்குமே டைம் கம்மியாக கொடுத்தாங்க. நீ மேலே ஏறணும், இவ்வளோ தான் பேசணும், கீழே இறங்கக்கூடாது, வண்டி விட்டு இறங்கக்கூடாது, எவ்வளோ நிறையா விஷயங்கள் சொன்னாங்க. அப்போது ஒரு இதுக்கு போகும்போதே அவங்க இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன் போடும்போது இப்போ ஒரு சுற்றுப்பயணம்னு சொல்லியிருக்காரு, கண்டிப்பாக இருக்கும், நிறையா ரெஸ்ட்ரிக்ஷன் போடுவாங்க. இப்போ மாநாடுக்கு போடாத தடைகளா சொல்லுங்கள், எல்லாத்தையும் உடச்சி எரிஞ்சு தூக்கி போட்டு வந்துட்டாங்களே பசங்க. நீ என்ன போட்டாலும் நாங்கள் வந்து கூட்டத்தை காட்டுவோம்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியிலிருந்து திரு கோகுல் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். மாநாடு நடந்துகிட்டு இருக்கிறப்போ ஒரு செய்தியாளர் சொன்ன ஒரு விஷயம், இப்போ மாநாடு இல்லை டிஎம்கேவில் நடக்குது, ஏடிஎம்கேவில் நடக்குது அப்படின்னா அந்த மாநாடு மேடையில் வரிசையாக அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள் வந்து உட்காந்துருப்பாங்க. தலைவர் அந்த இடத்த விட்டு மைக்கை பிடிச்சி பேச போகிறாரு அப்படின்னா தலைவர் ஏந்திரிக்கிறப்ப எல்லாரும் ஏந்திரிப்பாங்க. அவர் பேச ஆரம்பிச்சோன்னே எல்லாரும் உட்காந்துருவாங்க. மறுபடியும் தலைவர் பேசி முடித்ததன் பிறகு அவர் அந்த இடத்த நோக்கி வரும்போது மறுபடியும் எல்லாரும் ஏந்திரிப்பாங்க. அதுக்கப்புறம் அவர் உட்காந்தது பிறகு நிர்வாகிகளும் உட்காந்துருவாங்க. ஆனால் அன்னைக்கு நடந்த, அதாவது 21ஆம் தேதி நடந்த டிவிகேவினுடைய மாநாட்டில் தலைவர் பேசி முடிக்கிற வரைக்கும் கட்சி நிர்வாகிகள் எல்லாரும் நின்றுக்கிட்டே இருக்காங்க. பேசி முடிக்கிறது மட்டுமல்ல, மேடையை விட்டு கீழே இறங்குற வரைக்கும். ஸோ இந்த மாதிரியான போக்கு டிஎம்கே ஏடிஎம்கேவில் கூட கிடையாது. ஆனால் டிவிகே டிஎம்கே வந்து மன்னராட்சி இந்த மாதிரியான மொழிகளில் வந்து, மொழிகள்னு சொல்ல முடியாது, வார்த்தைகளில் விமர்சிக்கிறாங்க. ஆனால் அங்கே தலைவர் நிற்கிறப்ப எல்லாரும் நின்றுக்கிட்டே இருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்த எப்படி பார்க்கறது அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியாளர் நேர்காணலில் உரையாடும் போது நான் கவனித்தேன். இது என்ன மாதிரியான போக்கு
அதாவது முதல்ல வந்து அவர் புரிஞ்சுக்கினதே ரொம்ப தப்பான ஒரு வார்த்தையை ஒரு பின்பத்தில் புரிஞ்சுக்கிட்டார், பார்வையில் தப்பாக புரிஞ்சுக்கிட்டார்.
ஒரு பார்வையில் பார்த்துரு.
எந்த நீங்கள் சொன்ன மாதிரி தான், எந்த ஏடிஎம்கேவாக இருக்கட்டும் டிஎம்கேவாக இருக்கட்டும், மேடையில் வந்து உட்கார்ந்துட்டு தான் இருப்பாங்க தலைவர்கள் பேசும்போது, அதெல்லாமே சரி. இந்த நீங்கள் சொன்ன அந்த பத்திரிகையாளரோ இல்லை தொலைக்காட்சி நிபுணரோ யாரோ, அவர் வந்து விஜய் அண்ணா அவர்கள் வந்து அந்த மேடையில் நில்லுங்க, நான் பேசுகிற வரைக்கும் நில்லுங்கன்னு சொல்லி எந்த ஒரு இதுவுமே கிடையாது. அது வந்து அவங்களுக்கு தானாக வர மரியாதை. விஜய் அப்படின்ற வார்த்தை வந்து உணர்வாக மாறிடுச்சு. இப்போ எல்லாருக்குமே வந்து அந்த விஜய், அந்த 3 எழுத்து விஜய்ன்றது வந்து ஒரு பெரிய உணர்வாக மாறிடுச்சு. இப்போது அந்த மேடையில் ராவுத்தர் அவரு இருந்தாருன்னு நினைக்கிறேன், நான் பார்த்தேன். அவர் ஆக்சுவலாக தவெக கிடையாது, எல்லாருக்குமே சப்போர்ட்டர் மாதிரி பண்ணிட்டு இருக்காரு இப்போ.
ஒரு சப்போர்ட்டர் மாதிரி.
ஸோ அவர் நிற்கணும்னு அவசியம் இல்லையே, அவரே தானாக நின்ன ரீசன் வந்து அவர் சொன்னதை நான் சொல்கிறேன். ஆக்சுவலாக அவர் ஒரு மீடியாவில் பேட்டி ஒன்று கொடுத்துருந்தாரு. அவர் விஜய் அண்ணா வந்து பேசும்பொழுது அவ்வளோ ஒரு உணர்ச்சி பூர்வமாக இருந்தது. அதை நாங்கள் எங்களை மீறி, நாங்கள் எங்களை மறந்து நாங்கள் நின்று பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்றது தான் அவர் சொன்னார். ஸோ இதை வந்து மற்ற கட்சியோடையோ இல்லை வந்து இது ராஜா அரசாங்கமோ அப்படி சொல்கிறதுலாம் வந்து மிகவும் தவறான கருத்தாக நான் பார்க்குறேன்.
ஓகே, அதாவது இந்த மன்னர் பரம்பரை அப்படி.
மன்னர் பரம்பரை அதெல்லாம் அது ரொம்ப மிகவும் எப்படி சொல்கிறது, ஒரு தவறான கருத்து. அது அது சும்மா தேவையில்லாமல் இந்த காசிப் பரப்புவாங்க இல்லையா, அந்த மாதிரி பரவிட்டு இருக்காங்க. இது அவ்வளோதான். அவர் பேசின பேச்சுக்கும் அவரோட செயலுக்கும் எல்லாரும் பூரிச்சு, அதை பூரிச்சு நின்றுட்டேன் அப்படி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அவர் பூரிச்சு பார்த்துட்டு இருந்தாங்க, அவ்வளோதான். இது வந்து அவர் ராவுத்தர் அவரே சொன்னது தான், அவரே பேட்டியில் சொன்னது. நான் வந்து விஜயண்ணா பேசுகிறத பார்த்து பிரமிப்பில் நின்னேன் அப்படின்றத அவர் தெளிவாக சொல்லிட்டாரு. ஸோ அவர் அடிமைப்படுத்தியோ யாரையும் இப்படி பண்ணி அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும்லாம் அவர் யாருக்கும் இன்ஸ்ட்ரக்ஷனே தரமாட்டார். அவர் ரொம்ப எளிமையான ஒரு தலைவராக நாங்களாம் இப்போ பார்க்குறோம்.
ஓகே, இன்னொரு ஒரு விமர்சனம் வந்து வந்திருக்கு. அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் வந்து இன்று காலை கொடுத்த செய்தியாளர் சந்திப்புல விஜய் வந்து காலியான பெருங்காய டப்பா அப்படின்னு வந்து பேசியிருந்தார். சொல்லிட்டு அவர் சொன்ன ஒரு விஷயம் வந்து, இந்த மாநாடுல எத்தனை மாநாடு நடத்தினாலும் அவர் காலியான ஒரு பெருங்காய டப்பா மாதிரி தான். 26 பொறுத்த வரைக்கும் 200 தொகுதிகள் டிஎம்கேவுக்கு கன்ஃபார்மாக இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து ப்ரெஸ் மீட்டிங்கில் சின்ன ஒரு செய்தியாளர் சந்திப்பில் வந்து ஷேர் பண்ணிட்டு போயிருக்காரு.
ம்.
எப்படி பாக்குறீங்க? 200 தொகுதி இப்போதைக்கு கன்ஃபார்மாக இருக்கா?
இல்லை இல்லை ஆக்சுவலாக அவர் காலி பெருங்காய டப்பா நானும் பார்த்தேன், அந்த குறுஞ்செய்தியை பார்த்தேன் நானும். அதில் வந்து அவர் இன்னொரு வார்த்தையும் சொல்லியிருந்தார் அதில், இந்த மாதிரி 2026 வந்து யார் வேணாலும் களத்தில் நிற்கலாம், ஸோ அது வந்து அது களம் முடிவு பண்ணும் அப்படின்னு சொல்லி அவர் அந்த வார்த்தையும் அவரே சொல்லியிருக்காரு. பார்க்கலாம். அவர் 200 எங்களுக்கு ஆக்சுவலாக எங்களுக்கெல்லாம் இப்போ எப்படி தெரியுதுன்னா, இவங்க 200 200ன்றது 200 ஓட்டு தான் வாங்குவாங்களோ அப்படின்ற ஒரு தொகுதியில் 200 ஓட்டு, சரி நீங்கள் சொல்ல மாதிரி ஒரு 200 தொகுதி வச்சுக்கோங்களேன், ஒரு 200 தொகுதியிலையும் 200 ஓட்டு தான் வாங்குவோம் அப்படின்ற மாதிரி அந்த 200 200 200 சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
தொகுதின்னு சொல்றாங்க.
எங்களுக்கெல்லாம் வந்து ஓ 200 ஓட்டு தான் வாங்க போகிறாங்க போல, அதான் அவங்க சொல்லிகிட்டே இருக்காங்க. பார்ப்போம், அவர் தான் சொல்லியிருக்காருல்ல 2026 களத்தில் பார்ப்போம், யார் வேணாலும் சந்திக்கலாம், யார் வேணாலும் வந்து நிற்கலாம், தாராளமாக வரட்டும் பார்க்கலாம். அவர் பெருங்காட்டப்பா அவர்லாம் ஃபஸ்ட்டு பேசவே கூடாதுங்க. தூய்மை பணியாளர் எங்கே போனார், எதுவுமே பேசல. ஸோ அந்த டாப்பிக்கே அவர் வந்து காலி பெருங்காய டப்பா அப்படின்னு சொன்ன வார்த்தை அநாகரிகமாக தெரியல. ஆனால் இதே வந்து விஜய் அண்ணா வந்து அங்கிள் அப்படின்னு சொன்னது வந்து மிகப்பெரிய அநாகரிகமான வார்த்தையாக தெரியுது எல்லாருக்கும் இங்கே.
ஓகே, இப்போ அங்கிள் அப்படின்னு சொன்ன ஒரு வார்த்தைக்கு பலர் அவங்களுடைய வந்து பதிலை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது எந்த மாதிரியான ஒரு பதில் அப்படின்னா, இப்போ சரத்குமார் அவர்கள் வந்து நேற்று கொடுத்த ஒரு செய்தியாளர் சந்திப்பில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தலைவரை இந்த மாதிரியான ஒரு வார்த்தைகளில் குறிப்பிடுறதுங்கிறது மரியாதை கிடையாது அப்படின்ட்டு வந்து சொல்கிறாங்க. சரத்குமார் அவர்கள் தற்பொழுது பாஜகவில் இருக்கக்கூடிய ஒரு நபர். அவர் வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு எதிரான ஒரு கருத்துக்கு லிட்ரலாக ஒரு சப்போர்ட் பண்ணுற மாதிரியான ஒரு கருத்தை கொடுக்கறது சற்று கொஞ்சம் ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயம்தான். அண்ணாமலை அவர்கள் வந்து என்னதான் இருந்தாலும் ஒரு சிஎம் அங்கிள்னு சொல்றது என்ன மாதிரியான ஒரு அரசியல் போக்கு, கண்டிப்பாக ஒரு ஆரோக்கியமான போக்கு கிடையாது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இப்போ இந்த மாதிரியான கருத்துக்களை டிஎம்கேவில் இருக்கவங்களையோ இல்லை டிஎம்கே கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்களோ சொல்றது வந்து ஆச்சரியப்படுறது கிடையாது. பட் டிஎம்கேவுக்கு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய பாஜகவுலேருந்து இந்த மாதிரியான ஒரு ஆதரவு கருத்துக்கள் வருது அப்படின்னா, அப்போ விஜய் அவர்கள் அங்கிள்னு சொன்ன ஒரு விஷயத்த மாத்தி சொல்லியிருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்புது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
நாங்கள் ஃபஸ்ட்டு இது எப்படி பார்க்குறோன்னா, முதல்ல எதுக்கு டிஎம்கே சொன்னால் பிஜேபி கொந்தளிக்குதுன்னு எங்களுக்கு தெரியல. ஒருவேளை எங்கள் விஜய் அண்ணா கரெக்டாக சொல்லிட்டாரு, கபட நாடகம் கூட்டணி அப்படின்னு சொன்னது வந்து இங்கே நிரூபிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அதான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் வந்து மிஸ்டர் அங்கிள் அப்படின்னு சொன்னது வந்து டிஎம்கே. பிஜேபிக்கு என்ன ஆச்சு? பிஜேபி ஏன் கோவப்படணும்? ஃபர்ஸ்ட் அண்ணாமலை எதுக்கு பேசணும்? சரத்குமார் அவர்கள் எதுக்கு பேசணும்? முதல்ல சரத்குமார் அவர்கள் பேசவே கூடாது. அவர் நைட்டோட நைட்டாக கனவுல அவருக்கு தோன்றிச்சுன்னு கட்சியை கழிச்சிட்டு வந்து இணைச்சிட்டாரு பிஜேபியில். அவர் எத்தனை பேர் அவங்கள நம்பி அவங்க கட்சியில் அத்தனை பேர் இருந்தது எல்லாத்தையும் மறந்து நான் இரவோட இரவா நான் கனவில் கண்டேன் அப்படின்னு சொல்லி போய் சேர்ந்துட்டாரு அவருக்கு. இல்லை, பிஜேபிக்கு ஃபர்ஸ்ட் ஏன் கோவம் வரணும்? இவங்கெல்லாம் பேசணும்னு அவசியமே கிடையாது. மிஸ்டர் அப்படியே அவர் மிஸ்டர் அங்கிள்னு சொன்னதில் வந்து எந்த ஒரு தவறான வார்த்தைகள் இல்லை. கண்டிப்பாக இது எல்லாருமே ஒரு பேசும் பொருளாகிறாங்க. இப்போது நேரு மாமாவை நம்மளாம் என்ன சொல்லுவோம்?
செல்லமா மாமாவும்
மாமா சொல்லுவோம். மாமாவுக்கு இங்கிலீஷில் அதை தானேங்க அவரும் சொல்லியிருக்காரு.
அங்கிள்.
இதில் எதுவும் தவறான வார்த்தையை சொல்ல, அசிங்கமான வார்த்தைகளோ இல்லை தகாத வார்த்தைகளே எதுவும் அவர் பேசவில்லை.
இல்ல
கரெக்டா?
அன்னைக்கு மாமாங்கிறதுக்கு மாமான்னு மட்டும்தான் அர்த்தம் இருந்தது. பட் இன்னைக்கு மாமாங்கிறதுக்கு பல அர்த்தம் வந்துருச்சு.
ம் சார், அதாவது அப்படின்னு பார்த்தோன்னா இப்போ நம்மளுக்கு எல்லாருக்கும் ஒரு தாய் மாமனுங்க இருப்பாங்க, கண்டிப்பாக இருக்காங்க இல்லையா?
ஸோ அதையும் பார்க்கணும்.
அப்போ அதெல்லாம் தப்பாயிடுதுல்ல. நம்மளோட கண், நம்மளோட நம்ம பார்வைகள்.
இல்லை அந்த அப்பா இல்லை அப்பாங்கிற ஒரு இமேஜை உடைக்கணும்.
சார், அது இமேஜ் அவர் ட்ரை பண்ணார் சார். அப்பான்ற இமேஜ் அவர் ட்ரை பண்ணார்
இல்லை அவரே சொல்லியிருக்காரு, ரோட் ஷோலாம் போகும்போது என்னை வந்து அங்கே இருக்கக்கூடிய மாணவிகள் குழந்தைகள் எல்லாருமே வந்து அப்பா அப்பா அப்படின்ட்டு தான் கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
சார். அப்பா அப்பானா அப்பா தான் வந்து மதுக்கடையில் போய் உட்காந்து தண்ணி அடிங்கடா அப்படின்னு சொன்னார் இளைஞர்களுக்கு. எல்லாரும் இன்னைக்கு போதை பொருள் எவ்வளோ தமிழ்நாட்டில் இருக்குன்னு தெரியுங்களா? எவ்வளோ உள்ள இது வந்துருக்கு, அதை தடுக்க உங்களால் நடவடிக்கை எடுக்க முடியல. ஒரு அப்பாவா நீங்கள் சொல்கிற மாதிரி அப்பான்ற பிம்பத்திலே இருங்க. அந்த அப்பா ஒரு போதைப் பொருள் தடுக்கணுமா இல்லையா? எவ்வளோ இன்னைக்கு உள்ள போதைப் பொருள் உள்ளே வந்திருக்கு, எவ்வளோ எவ்வளோ கேசஸ் வந்திருக்கு.
குட்கா கேஸாக இருக்கட்டும், கஞ்சா கேஸாக இருக்கட்டும், நிறைய கேசஸ் வந்து மதுபான கேஸில் இதெல்லாம் வந்து ஒரு அப்பா பண்ணுற வேலையா? அவங்களாலே கண்ட்ரோல் பண்ண முடியாமல் தானே இப்போ அவங்க வந்து மது இல்லா தமிழ்நாட்டை ஒன்று சேர்ப்போம் சொல்லி மக்களை சேகரியா, உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியும் தானே எங்களை கூப்பிட்றீங்க, மக்களை கூப்பிட்றீங்க. மது இல்லாத நாடு, அதாவது போதை பொருட்கள் இல்லாத நாடாக தமிழ்நாடு அறிவிக்கவும் மாநிலமாக அப்படின்னு சொல்லி அவரால் முடியல.
போதை இல்லாத மாநிலம்.
அதை பேசி இவர் போய் அப்பான்னு அந்த அப்பான்ற பின்பத்தை ஒரே நொடியில் உடச்சிட்டார். சிம்பிளாக ஒரே நொடியில் அங்கிள் அப்படின்னு சொல்லி உடச்சிட்டாரு. அதுதான் இப்போ எல்லாருக்கும் இங்கே பேசும் பொருளாக. மாநாடு முடிஞ்சு 5 நாள் ஆயிடுச்சு. 5 நாள் அவங்க அதை விடவே இல்லையா?
அப்போ வந்து தலைமை குடும்பம் கோபமா இருக்கா? எப்படியாவது தன்னுடைய மகனை வந்து அடுத்த தலைமுறையில ஒரு முதல்வராக கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிற பிளானிங் தான் கடந்த 4 ஆண்டுகளாகவே போயிட்டு இருக்கு. ஸோ அந்த ஒரு இடத்துல விஜய் அவர்கள் வந்ததுனால இவ்வளோ ஒரு கோபம், அடுத்து சுற்றுப்பயணம்னு வேற சொல்றாங்க. இப்போ கூடக்கூடிய மக்கள் கூட்டம், இந்த மாதிரியான விஷயங்கள் சுற்றுப்பயணத்துல இன்னும் அதிகரிக்கும்னு சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ச்சியா விஜய் அவர்கள் மேல கோபம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எழுப்புதா?
கண்டிப்பாக இருக்கும் சார். இப்போது அவர் கலைஞர் அவர்களுக்கு திரு மாண்புமிகு திரு மு.க. ஸ்டாலின் அவர்களை வந்து ஒரு டெப்டி சிஎம் உட்கார வைக்கிறதுக்கு 50 வருஷம் ஆச்சு. சும்மா வந்து அவர் அப்படி வந்து உள்ளே வந்து வரல, கரெக்டுங்களா? இவரே முதலமைச்சர் அவர்களே வந்து 2019 வந்து ஒரு டிவி நிகழ்ச்சியில் வந்து அவங்க டிவி நிகழ்ச்சி சன் டிவி நிகழ்ச்சியிலே என்னோட என் குடும்பத்தில் லாஸ்ட்டு, இனிமேல் யாரும் வரமாட்டாங்கன்னு அவராக சொன்னது தான். யாராலையும் ஃபோர்ஸ் பண்ணலை, யாரும் அவரை ஃபோர்ஸ் பண்ணி பேச வைக்கல, அவராக சொன்னது தான். என்னோட என் குடும்பத்தில் அரசியல் லாஸ்ட்டுன்னாரு. அவங்க பையன் வந்தார், வந்தாரா இல்லையா? படத்தை நடிச்சிட்டு இருந்தார், படத்தை பாதியிலே நிறுத்திட்டு இளைஞர் அணி கொடுத்தாரு. அப்புறம் எலெக்ஷனில் நின்னார், எம்எல்ஏ சேப்பாக்கம் தொகுதியில் ஜெயிச்சார், எம்எல்ஏ ஆகிட்டார். சரி, எம்எல்ஏ ஓகே, நல்ல விஷயம், ஜெயிச்சிட்டீங்க. 5 வருஷம் விட்டுருக்கணுமா இல்லையா? எதுக்கு தூக்கி மினிஸ்டர் கொடுத்தீங்க? அடுத்த ஒரு 2 வருஷத்துல மினிஸ்டர் ஆகுனீங்க. சரி ஓகே, மினிஸ்டர் கொடுத்தாச்சு, விளையாட்டுத்துறை அமைச்சர் கொடுத்துட்டீங்க, ஓகே நல்லா பண்ணிட்டு இருக்கார், பண்ணட்டும். அப்படி தூக்கி எதுக்கு டெப்டி சிஎம் கொடுக்குறீங்க? ஏன் அவரோட சீனியர்ஸ்லாம் யாருமே இல்லையா இங்கே? அவரோட சீனியர்ஸ் எத்தனை பேர் இருக்காங்க இங்கே, கொடுக்கலாம் இல்லையா? அப்போ இது குடும்ப அரசியல் தானே இவங்க உருவாக்குறாங்க. இப்போ இன்ப நிதி பாசறைன்னு சொல்லிட்டு ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்களா இல்லையா?
கட்சிக்குள்ளேயேவா?
இன்பநிதி பாசறைன்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. அது கட்சி உள்ளியா கட்சி உள்ளியா வெளியான்றது அந்த கட்சி உள்ள ஆட்களுக்கு தான் தெரியும். அப்போது அவங்க கட்சி உள்ளே நிறைய பேருக்கு வந்து ஒரு ஆதங்கம் இருக்கும். சரி, யாராக இருந்தாலும் இருக்கும். குடும்ப குடும்பமாக வந்து இவங்களே பண்ணுறாங்க. பேசும்போது 1000 பேசுவாங்க சார், ஆனால் உள்ளுக்குள்ளே 1000 இருக்கும், சொல்ல மாட்டுறாங்க வெளியே. இவர் வாயாலே என் குடும்பத்தோட நான் தான் கடைசினாரு. இவர் எதெல்லாம் இல்லை இல்லைன்னு சொன்னார், எல்லாத்தையும் ஆமாம் ஆமான்னு ப்ரூஃப் பண்ணிட்டார். ஃபஸ்ட்டு என் பையன் வரமாட்டான்னாரு, வர வச்சிட்டாரு. எதுலேயும் நிறுத்த மாட்டேன்னாரு, எம்எல்ஏ நிறுத்திட்டாரு, கேண்டிடேட்டாக போட்டாங்க. அப்புறம் மினிஸ்டர் கொடுத்துட்டாங்க. அப்புறம் இப்போ டெப்டி சிஎம் கூப்பிட்டு உட்கார வச்சிட்டிங்க. இப்போது விஜயா உதயநிதி ஸ்டாலினா அப்படின்னு பார்க்கும்போது இவருக்கு இமேஜ் ரொம்ப உடையுது. திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து ரொம்ப ஓப்பனாக சொல்ல ரொம்ப உடையுது, இமேஜே இல்லை அவருக்கு. கொஞ்ச நாள் முன்னாடி பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலினையும் விஜய் அண்ணாவையும் வச்சு தான் வந்து கம்பேர் பண்ணி பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ திடீர்னு ஸ்டாலின் அவர்களையும் விஜய் அண்ணாவையும் வச்சு பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே,
ஸோ இது கண்டிப்பாக அந்த கோவம் இருக்கும்.
ஸ்ட்ரைட்டாக அந்த பாலிடிக்ஸ் ரிலேட்டபிளான விஷயங்கள், அந்த டிஎம்கேவினுடைய கோர் ஐடியாலஜி அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து டிவிகே நோட் பண்ணி தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்கு. குடும்ப அரசியல் அப்படிங்கிற ஒரு விஷயம், மனராட்சி, இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ச்சியாக பேசியிருந்தாலும் அந்த டிஎம்கே அப்படிங்கிற ஒரு விஷயம், அதாவது வந்து மாநாட்டில் பேசும்போது கூட ரெண்டே பேருக்கு தான் போட்டி, டிவிகேவா டிஎம்கேவா அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டார். அந்த டிஎம்கேவா அப்படின்னு கூட இருக்கிற டிஎம்கேவா அப்படின்னு சொல்லி டக்குன்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த டிஎம்கே அப்படிங்கிற ஒரு விஷயம் ஏடிஎம்கேவை விட டிஎம்கே ரொம்ப சீரியஸாக டிவிகே எடுத்துக்கிச்சா?
இல்லை, ஆக்சுவலாக இப்போ இருக்கிற காலநிலைகள் வந்து அப்படி இருக்குது. ஸோ ஏடிஎம்கேல வந்து இல்லை சரி, ஓட்டு இருக்குது இல்லைன்றதெல்லாம் செகண்டரி சார்.
ஏடிஎம்கேக்கும் ஓட்டுகள்லாம் இருக்கு இன்னைக்கும் கிராமப்புறங்கள்ல.
இப்போ ஓட் பேங்கர்ஸ் வச்சு நம்ம பேசுறதில்ல. அதாவது அவர் என்ன சொல்ல வர்றாரு, இன்றைக்கி ஆளும் கட்சி யார்?
இன்னைக்கு டிஎம்கே
டிஎம்கே இருக்குது. டிஎம்கே என்னென்ன மக்களுக்கு என்னென்னலாம் பண்ணுறாங்கன்ற ஒரு கோவத்தில் தான் ஒரு அண்ணன் வந்தார், அரசியல் உள்ள வந்திருக்காரு எல்லாத்தையும். சரி, முதல்ல வந்து அண்ணன் வந்து இப்போ விஜய் அண்ணா அவர்கள் வந்து 2 வருஷமாலாம் கட்சி பண்ணல, மக்கள் நலம் பண்ணல, அவர் 30 வருஷமாக பண்ணிகிட்ருக்காரு. 2008 அவர் வந்து இலங்கை தமிழர்களுக்கு இனப்படுகொலை நடக்கும்போதும் குரல் கொடுத்தாரு. அதுக்கு அடுத்தது வந்து இவங்க நம்ம அனிதா மரணத்துக்கும் போனாங்க, நீட்டுக்கு துப்பாக்கி சூடு, தூத்துக்குடியில் துப்பாக்கி சூடு நடக்கும்போது அவரும் அங்கே போய் குரல் கொடுத்தாரு.
நீட்டு
கொடுத்தாரா இல்லையா? கண்டினியூஸாக கொடுத்தது தானே. அப்போது கிட்டத்தட்ட இது வந்து ரசிகர் மன்றமாக இருந்து அப்புறமா வந்து நற்பணி மன்றமாக மாறி மக்கள் இயக்கமாக மாறி இப்போ தமிழக வெற்றி கழகமாக இருக்குது. இது உடனே நேற்று ஆரம்பித்து இன்றைக்கி அவங்க கட்சி அனௌன்ஸ் பண்ணி பண்ணலை. ஒரு 30 வருஷமாக அவங்க மக்களுக்கு என்னென்னலாம் செய்ய முடியுமோ அவங்க சார்பாகவும் அவங்க உள்ளே இருக்க நற்பணி மன்றத்தின் நிர்வாகிகளோ இல்லை மக்கள் இயக்கத்தின் நிர்வாகிகளோ எவ்வளோ நல்லது செய்ய முடியுமோ செஞ்சுட்டு தான் இருக்காங்க, இன்னமும் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. ஸோ இப்படி இருக்கும்போது ஒரு ஸ்டேஜில் வந்து ஏடிஎம்கே அவர்கள் வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பார்ட்டி, ஏடிஎம்கே சும்மாலாம் சொல்லக்கூடாது, நல்லா பவர்ஃபுல்லான பார்ட்டியாக இருந்தது. அதை தான் அண்ணன் சொல்லியிருப்பார். அதாவது அது ஆக்சுவலாக அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஏடிஎம்கே எப்படி வச்சுருந்தாங்க அதே கொள்கையில் வந்து அம்மையார் அவர்களும் வச்சுருந்தாங்க. இதே அம்மையார் போயஸ் கார்டனில் பிஜேபி வாசப்படியில் நிற்க வச்ச நல்லா இருக்குது, உள்ளே விடாமல் கார்பரேஷன் இது நம்ம சென்ட் ஜார்ஜ் கோட்டையாண்டியும் போயஸ் கார்டன் வீட்டாண்டியும் பிஜேபி உள்ளே விடாமல் வெளியே நிற்க வச்ச காலம்லாம் இன்றைக்கி எங்கே இருக்குது?
இல்லை,
இன்னைக்கு இருக்கிற ஸ்டேஜுக்காக அப்படி சொல்கிறாரு.
இன்னைக்கு விஜய் அவர்கள் எடப்பாடி அவர்களை குறித்து பேசினதுக்கு எஸ்பி வேலுமணி அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 53 ஆண்டு காலம் அனுபவம் உள்ள ஒரு கட்சி, 4 ஆண்டுகள் முதலமைச்சராக இபிஎஸ் வந்து இருந்திருக்காரு. விஜய் அவர்கள் இபிஎஸ் பத்தி பேசுறதுக்கு தகுதி இல்லை அப்படின்ட்டு எஸ்பி வேலுமணி வந்து சொல்லியிருக்கேன்.
என்ன தகுதி இல்லையா? இல்லை என்ன தகுதி இல்லையா? ஃபர்ஸ்ட் என்ன இல்லை சார், 50 ஆண்டு பாரம்பரிய கட்சியை எடுத்துன்னு போய் நீ எங்கே அடமானம் வச்சிருக்க
அதான் சொல்லியிருக்காரு, 50 ஆண்டு பாரம்பரியம் உள்ள கட்சி, 4 ஆண்டு முதலமைச்சரா இருந்திருக்காரு. இப்போ அதுதான் அவங்க சொல்றாங்கல்ல, தமிழ்நாட்டுல ஜெயிச்சா ஏடிஎம்கேல எடப்பாடி தான் சிஎம்னு சொல்றாங்கல்ல.
சார்?
இன்னைக்கு அவரால் போல்டாக ஒரு முடிவு எடுக்க முடியுதா சார்? முடியுமா? இன்னைக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி எடப்பாடி அவர்களால் ஒரு தெளிவான நிதானமான முடிவை எடுக்க முடியுமா? முடியாது. ஏன்னா ஓனர் வந்து டெல்லியில் இருக்காப்புல, இங்கே இல்லை. அதை தான் அவர் சொல்கிறார். விஜயா நான் சொல்ல வந்தது அதுதான். ஸோ அந்த நீங்களே சொல்கிறீங்க 50 வருஷம் ஆட்சி, 50 வருஷ கட்சின்னு சொல்கிறீங்க. அந்த 50 வருஷ கட்சி நீங்கள் எந்த அளவுக்கு வச்சிருக்கணும், எந்த அளவுக்கு நீங்கள் வச்சிருக்கீங்க, எடுத்துன்னு போய் அடமானம் வச்சிருக்கீங்க. இதை தான் அவர் சொன்னார். இதில் என்ன தவறு இருக்குது? ஸோ இதை தான் அவர் வந்து அந்த இதுலேயுமே மாநாட்டிலையுமே அவர் தெளிவாக சொன்னது வந்து இந்த விஷயம்தான்.
சுற்றுப்பயணம் பிளான்லாம் எப்படி போயிட்டுருக்கு?
நல்லா போயிட்டுருக்கு. இப்போ பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதான் அண்ணன் சொல்லிட்டார் இல்லையா, நெக்ஸ்ட்டு மந்த் அக்டோபரோ செப்டம்பர் மந்த் எண்டில் நம்மளே ஸ்டார்ட் பண்ணிடணும். அது இன்னும் போச்சுன்னா சில பேருக்கு இன்னும் ட்ரௌசர்லாம் கழட்டி ஓட ஆரம்பிச்சிடும். ஏன்னா அவர்
மாநாட்டுக்கே இவ்வளோ இடையூறுகள் அப்படின்னா சுற்றுப்பயணத்துக்கு
கண்டிப்பாக இருக்கும். சரி, மாநாட்டுக்கு மட்டும் இல்லை, இங்கே வந்து அண்ணன் பரந்தூர் போகிறேன்னாரு, அதுக்கே எவ்வளோ இடையூறு கொடுத்தாங்கன்னு எல்லாருக்குமே டைம் கம்மியாக கொடுத்தாங்க.
டைமும் கம்மியாக தான் கொடுத்தாங்க பேசுறதுக்கு.
நீ மேலே ஏறணும், இவ்வளோ தான் பேசணும், கீழே இறங்கக்கூடாது, வண்டி விட்டு இறங்கக்கூடாது, எவ்வளோ நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. அப்போது ஒரு இதுக்கு போகும்போதே அவங்க இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன் போடும்போது, இப்போ ஒரு சுற்றுப்பயணம் சொல்லியிருக்காரு, கண்டிப்பாக இருக்கும், நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் போடுவாங்க. இப்போ மாநாடுக்கு போடாத தடைகளா சொல்லுங்கள், எல்லாத்தையும் உடச்சி எரிஞ்சு தூக்கி போட்டு வந்துட்டாங்களே பசங்க. நீ என்ன போட்டாலும் நாங்கள் வந்து கூட்டத்தை காட்டுவோம்டா அப்படின்னு நின்னானுங்களே, அதுதான் அந்த மாதிரி தான் இதுவும் நடக்க போகுது.
ஓகே, இடைஞ்சல்கள் அப்படிங்கிறது என்ன மாதிரியான வகையில் இருக்கும்? இப்போ இபிஎஸ் அவர்கள் சுற்றுப்பயணம் போகிறப்ப அந்த ஆம்புலன்ஸை நடுவில் விட்டு தொல்லை பண்ணுறாங்க அப்படின்ட்டு எடப்பாடி அவர்கள் வந்து ரொம்ப கோபமாக ரியாக்ட் பண்ணிட்டாரு.
பார்த்தேன், நானும் பார்த்தேன்.
இருந்தாலும் அவ்வளோ கோபமாக ரியாக்ட் பண்ணிக்க வேண்டியதில்லை அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. எதிர்கட்சி தலைவராக ஒரு 66 எம்எல்ஏ வச்சு ப்ரூஃப் பண்ண அவருக்கே இவ்வளோ இடைஞ்சல்கள் அப்படின்னா அடுத்து வரணும்னு நினைக்கிற தொடர்ச்சியாக விமர்சனம் பண்ணிட்டு இருக்க விஜய் அவர்களுக்கு என்ன மாதிரியான இடையூறுகள் இருக்கும்?
இல்லை, கண்டிப்பாக இருக்கும், நிறைய இடைஞ்சல்கள் இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இந்த மாதிரி இந்த ஏரியாவுக்கு நீ போகக்கூடாது, இங்கெல்லாம் நீங்கள் போகக்கூடாது, கூட்டம் சேர்ந்துச்சுன்னா மக்கள் பொது வாழ்வு பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது வைக்கலாம், கோரிக்கைகள், அதான் ஒரு கருத்துக்கள் வைக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வண்டி விட்டு இறங்கக்கூடாது. சரி, இது மாதிரி நிறையா கருத்துக்கள் சொல்லி தடை போடலாம். நிறைய ஆப்ஷன் இருக்குது. போக போக தான் தெரியும் அவங்க என்னென்னலாம் இன்னல்கள் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவர் ஒருத்தருக்கு ஆம்புலன்ஸ் விட்டாங்க, இவருக்கு என்ன விடுவாருங்க அவங்களுக்கு தான் தெரியும்.
ஆனால் இடையூறுகள்ங்கிறது உறுதி.
கண்டிப்பாக மாநாடுக்கே இவ்வளோ பிரச்சனைகள் கொடுத்தாங்க. அவர் சுற்றுப்பயணம் போகிறேன்னு சொல்லிட்டாரு. சுற்றுப்பயணம் போச்சுன்னா ஏற்கனவே மாநாடு முடிஞ்சு 5 நாளாவே வந்து ஒருத்தனா நைட்டு தூங்க மாட்டான். எல்லாம் முழிச்சின்னா ஐயோ நம்ம என்னடா பண்ண போகிறோம், 26 நம்ம சீட்டு வைக்கலன்னா நம்மளை துரத்திடுவாங்களே, காலி பண்ணுவாங்களேன்னு பயத்திலே எல்லாம் உட்காந்து இருக்கான். இவர் சுற்றுப்பயணம் போய் மக்களை பார்த்துட்டாங்கன்னா இன்னும் சார் இப்போயே வந்து சார் மக்களோட மனசில் எப்படி இருக்குன்னா, விஜய் அண்ணான்றது வந்து ஒரு உணர்வாக மாறிடுச்சு. நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் இன்றைக்கி விஜய் அப்படின்ற அந்த 3 எழுத்து வந்து எல்லாருக்கும் உணர்வாக மாறிடுச்சு. ஐயோ நம்மளை வந்து ஒரு தீர்வு அரசியல் தரப்போகிற ஆள், அதாவது மாற்றத்தெல்லாம் நம்பி நம்பி மக்கள் ஏமாந்துட்டாங்க. சரி, மாற்றம் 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 வந்து நிறைய ஏமாத்தம், நிறையா அதை வந்து மக்கள் வந்து ஒரு அந்த ஸ்டேஜெல்லாம் தாண்டி இப்போ தீர்வு அரசியலுக்கு வந்துட்டாங்க.
இப்போ ஒரு திமுகவை சார்ந்த ஒரு பத்திரிகையாளர் டிபேட் ஷோவில் வந்து ஒரு விஷயம் வந்து ஷேர் பண்ணுறாரு.
திமுகவும் வேணாம், அண்ணா திமுகவும் வேணாம். அப்போ விஜய் வேணுங்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, புதுசாக ஒருத்தவங்க வரட்டுமே அப்படின்ட்டு சொல்கிறாங்களே தவிர அதை தாண்டி அவங்களுக்கு எதுவும் சொல்ல தெரில. திமுக வேணாம், ஸ்டாலின் அவர்கள் வேணாம், ஏடிஎம்கே எடப்பாடி அவர்கள் வேணாம், புதுசாக வரணும் புதுசாக வரணும்னா அதை புதுசாக வர்றவர்கிட்ட என்ன இருக்குது, இல்லை இவங்களை தாண்டி என்ன பண்ண போகிறாங்கன்னு கேட்டால் அங்கே எந்த பதிலும் அவங்கள்ட்ட இல்லைன்னு சொல்கிறாங்க.
சார் இல்லை இல்லை இல்லை, ஆக்சுவலாக பதில் இல்லாமல் இல்லை சார். அப்போ அந்த அளவுக்கு மக்கள் வந்து ஒரு வெக்ஸ் ஆகி இருக்காங்க. ஸோ மக்களோட மனசில் வந்து மனநிலை வந்து ரொம்ப சரியில்லாமல் இருக்குது. அதாவது ஒரு 50 வருஷமாக இவன் சரியில்லைன்னா இவனுக்கு, இவன் சரியில்லைனா இவனுக்கு மாற்றி மாற்றி போட்டு போட்டு போர் அடிச்சிருச்சு. புதுசாக ஒரு ஆள் கொடுப்போம், அவர் எப்படி பண்ணுவார் அப்படின்னு பார்க்குற அப்படி அந்த ஸ்டேஜ் வந்து நீ எதுவுமே பண்ணாதப்பா, நான் உனக்கு புதுசாக போடுறேன், நீ வந்து நல்லது பண்ணு அப்படி சொல்லிட்டாங்க. மக்களோட மனசில் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சலிப்புத்தன்மை வந்து நான் வந்து தீர்வு அரசியலை இப்போ தேடுறேன் அப்படின்னு சொல்லி பார்க்குற ஒரு பிம்பம் தான் விஜய் அண்ணா. விஜய் அண்ணா என்ன பண்ணுவாருன்றது மக்கள் ஆல்ரெடி பார்த்துட்டாங்க. நடைமுறையில் நிறையா எவ்வளோ பேருக்கு இலவச படிப்பகம் நடத்துகிறாரு. ஸோ அந்த மாதிரி எல்லாத்தையும் அப்போ இவர் வந்தால் கண்டிப்பாக மாற்றுவார் அப்படின்னு மக்கள் நம்புகிறாங்க. கண்டிப்பாக அந்த நம்பிக்கையை அண்ணன் காப்பாற்றுவார்.
ஓகே பிரதர், பல விஷயங்கள் பேசணும், நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.